ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். நமது மெகா தொலைக்காட்சியை பார்த்து நிறைய நபர்கள், குறிப்பாக சற்று வயதானவர்கள், உடலில் அறுவை சிகிச்சை செய்தவர்கள், அவர்கள் எல்லோருமே அடிக்கடி கேட்பது நாற்காலியில் அமர்ந்து கொண்டே நல்ல உடல் உள்ளுறுப்புகளை திடமாக இயங்க செய்யக்கூடிய பயிற்சிகளை இன்னும் எங்களுக்கு நிறைய தரணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த வகையில் இப்போ வரக்கூடிய பகுதிகளில் நாம் நலம் தரும் நாற்காலி யோகா அப்படின்னு ஒரு நாற்காலியில் அமர்ந்தே சிறியவர் முதல் பெரியவர் வரை அனைவருக்கும் ஏற்ற எளிமையான பயிற்சிகள் பார்க்க போகிறோம். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது, பொதுவாகவே எல்லா மனிதர்களுக்கும் நம்ம உற்சாகமாக இருக்கணும், சுறுசுறுப்பாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். இது எல்லோருடைய ஒரு வேட்கை, ஆவல். அப்போ அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னா நம்ம உடம்புல பிராண ஓட்டம் கரெக்டாக இருக்கணும். கால் பாதம் முதல் தலை வரை, அந்த உச்சி முதல் பாதம் வரை எல்லா செல்களுக்கும் பிராணசக்தி நன்றாக இயங்கணும். அப்போ எந்த பகுதியில் பிராணசக்தி குறைவாக இருக்கின்றதோ அதைத்தான் நம்ம நோய் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இன்றைக்கு பார்க்கக்கூடிய இந்த பயிற்சிகள் உடல் முழுக்க பிராண ஆற்றலை சிறப்பாக இயங்க செய்யக்கூடிய முத்திரைகள், ஒரு பிராணாயாம பயிற்சி. நாற்காலியில் அமர்ந்து கொண்டே எந்த பக்க விளைவு இல்லாமல் பார்க்க போகிறோம். இது 5 வயது 6 வயதிலிருந்து 120 வயது வரை உள்ளவர்கள் சிறப்பாக செய்து வளமாக வாழச் செய்யக்கூடிய அற்புதமான பயிற்சிகள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக காலை, மதியம் கிழக்கு முகமாக, மாலை மேற்கு முகமாக ஒரு நாற்காலியில் அமர்ந்து எளிமையான பயிற்சிகள் பண்ண போகிறோம். முதுகெலும்பு மட்டும் நேராக வச்சுக்கிட்டா போகிறோம். இது மிக மிக வயதானவர்கள், அதே மாதிரி அலுவலகத்தில் வேலை செய்கின்றவர்கள், நிறைய பயிற்சி செய்ய நேரம் இல்லை அப்படின்னு சொல்கின்றவர்கள் நாற்காலியில் அமர்ந்து ஒரு 10 நிமிடத்திற்கு முன்பாக சாப்பிடுவதற்கு முன்பாக அந்த பயிற்சியை பண்ணிடுங்க. மிக நல்ல பலன் கிடைக்கும். சுறுசுறுப்பாக இருக்கலாம், உடல் முழுக்க பிராணாற்றல் நன்றாக பாயும், இளமையோடு இருக்கலாம், மகிழ்ச்சியோடு இருக்கலாம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது அதம பிராணாயாமம் அப்படிங்கிற ஒரு பயிற்சி. முதல்ல இந்த மாதிரி நாற்காலில் நிமிர்ந்து உட்காந்துக்கணும், முதுகெலும்பு நேராக இருக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் ஒரு 10 வினாடி கவனம் செலுத்துங்கள். பொறுமையாக கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ ரெண்டு கையும் விலா எலும்பு பக்கத்தில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் கை கீழே இறக்கி வச்சுக்கோங்க. இப்போ முதல்ல மூச்சை வெளியே விட்டுருங்க, ரெண்டு நாசு வெளியாக. இப்போ மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மூச்சை அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க.
ஒரு 5 செகண்ட் நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை முதல்ல மூச்சை மெதுவாக வெளியே விட்டுறணும். 2 நாசு வழியாக மூச்சை உள்ளழுங்க, மூச்சை அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. 5 second normal breathing. மீண்டும் ஒரு முறை முதல்ல மூச்சை வெளியே விட்டுருங்க, மூச்சை உள்ளழுங்க, மூச்சை அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி 5 முறை பொறுமையாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கிடணும். இப்போ நார்மலாக உட்காந்துக்கோங்க. இப்போ அடுத்து லிங்க முத்திரை பண்ண போகிறாங்க. எல்லா கைவிரலையும் சேர்த்துக்கோங்க. இடது கை கட்டவிரல் நேராக வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். நுரையீரலுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். வலது நாசி இடது நாசியில் இருக்கக்கூடிய அடைப்புகள் நீங்குவதாக எண்ணுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். காலை மதியம் மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக ஒரு நாற்காலியில் அமர்ந்து நிதானமாக 2 நிமிடங்கள் பயிற்சி பண்ணிக்கோங்க. பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிராங்கியல் முத்திரை பண்ண போகிறாங்க. கண்ணை மூடிக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை மதியம் மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இந்த முத்திரை செய்யும் பொழுதும் நுரையீரலுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். வலது பக்க இடது பக்க நுரையீரல் நல்ல பிராண ஆற்றலை பெற்று இயங்குவதாக எண்ணுங்கள். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தேனி முத்திரை பண்ண போகிறாங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை.
Then normal breathing. இந்த முதிரை செய்யும் பொழுதும் நுரையீரலுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். இப்போ சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. கண்ணை மூடிக்கோங்க. அந்த முத்திரையினுடைய அமைப்பு நமக்கு கரெக்டாக தெரிஞ்சிச்சுன்னா கண்ணை மூடிட்டு அந்த இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உங்களது ஆழ் மனதில் நுரையீரலுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். வலது பக்க இடது பக்க நுரையீரல் நல்ல பிராணசக்தியை பெற்று இயங்குவதாக எண்ணுங்கள். எல்லா செல்களுக்கும் நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ 2 கை சின்முத்திரை, கண்ணை மூடிக்கோங்க. சுகபூரண பிராணாயாம பயிற்சி அப்படிங்கிறத பண்ண போகிறோம். மெதுவாக 2 நாசுலேயே மூச்சை உள்ளழுங்க. ஒரு 5 செகண்ட் மூச்சை அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. மூச்சு உள்ளே இழுக்கும்போது அடிவேர் லேசாக வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது அடிவேர் உள்ளே போய்க்கிடணும். மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளழுங்க. மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. Normal breathing. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளழுங்க. மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றது, அதை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். உங்களது உணர்வு இதயத்தினுடைய உள்பகுதி, அநாகத மையம். அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். ஒரு நிமிடம் உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மீண்டும் ஒரு முறை அதம பிராணாயாமம். கைகளை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க, இடுப்பு பகுதியில். முதல்ல 2 நாசுலேயும் மூச்சை மெதுவாக வெளியே விட்டுருங்க. இப்போ அப்படியே மூச்சை உள்ளழுங்க. மூச்சை அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. ஒரு 5 செகண்ட் நார்மல் பிரீத்திங். மீண்டும் ஒரு முறை மூச்சை முதல்ல வெளியே விட்டுருங்க. மூச்சு உள்ளழுங்க. மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. Normal breathing. இந்த மாதிரி ஒரு 5 டைம்ஸ் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிடணும். இப்போ அடுத்து லிங்க முத்திரை பண்ண போகிறாங்க. எல்லா கைகளையும் சேர்த்துக்கோங்க. இடது கை கட்ட விரல் நேராக வச்சுக்கோங்க. கண்ணை மூடிக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை.
இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிராங்கியல் முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். நுரையீரலுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். வலது பக்க இடது பக்க நுரையீரலுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தேனி முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். வலது பக்க இடது பக்க நுரையீரலுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். கை அப்படி முன்னாடி வச்சுக்கோங்க. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ 2 கை சின்முத்திரை நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. சுகபூர்ண பிராணாயாம பயிற்சி. 2 நாசி வழியாக மூச்சை உள்ளழுங்க. 5 செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சை உள்ளழுங்க, மூச்சு அடைக்கோங்க. 5 செகண்ட். 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இப்போ உங்கள் உணர்வு அப்படியே இதயத்தினுடைய உள்பகுதி அநாகத மையம், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். உங்களது மூச்சோட்டத்தை இதயத்தினுடைய உள்பகுதியிலே கூர்ந்து தியானிக்கவும். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த இந்த பயிற்சி எளிமையான பயிற்சி, அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியது. தலை முதல் கால் வரை எல்லா உறுப்புகளுக்கும் நல்ல பிராணசக்தி சிறப்பாக கிடைக்கும். நோய் எதிர்பார்த்தல் கிடைக்கும், மன அமைதி கிடைக்கும், இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருக்கும். எப்பொழுதும் உற்சாகமாக சுறுசுறுப்பாக வாழலாம். இது உடல் அறுவை சிகிச்சை செய்தவர்கள், வயதானவர்கள், எந்த ஒரு பக்க விளைவும் கிடையாது. அழகாக அலுவலகத்தில் வேலை செய்கின்றவர்களும் ஒரு நாற்காலியில் அமர்ந்து தினமும் காலை மாலை இந்த பயிற்சியை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஆரோக்கியத்தோடு வாழலாம். பஞ்சபூதத்தை பயன்படுத்தி நமது உடல் உள்ளுறுப்புகளை சிறப்பாக திடமாக இயங்கச் செய்யலாம். அதுவே யோகக்கலை. தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.